அனைவருக்கும் காலை வணக்கம். சபிதா பானு, ஆங்கில ஆசிரியை, காரைக்குடியிலிருந்து. வளர்பிறை குழுமத்தின் மூலமாக என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதில் பெரும் மகிழ்வு. சுதந்திர போராட்டமும் வ.உ.சியும். வ.உ.சி என்றழைக்கப்படுபவர் கப்பல் நிறுவனத்தை தமிழகத்தில் நிறுவியவர் என்று சொன்னால் மிகையாகாது. ஏனென்றால் ஆங்கிலேயருக்கு எதிராக பயணித்து முதன் முதலில் கப்பல் அறிமுகம் செய்தவர். வ.உ.சி என்று அழைக்கப்படும் வ உ சிதம்பரனார் பிள்ளை வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை ஆவார். இந்திய விடுதலை வீரர்களில் இவரும் ஒருவர். அது மட்டுமல்லாது உள்நாட்டில் இந்திய கப்பலை நிறுவியவரும் இவர்தான். மேலும் ஆங்கிலேயருக்கு எதிராக தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு வரை கப்பல் துறைமுகத்தை ஏற்படுத்தி பல் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு உள்ளானவர். மேலும் அதன் மூலமாக பல குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி ஆயுள் தண்டனையும் அடைந்தவர். இந்தியர்கள் வணிகம் செய்வதற்காக வெள்ளையர்களை எதிர்த்து நின்ற ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. தன் வாழ்நாள் முழுவதும் தியாகத்திற்காக தன்னுடைய பங்களிப்பை தந்த ஒரு பெரும் தலைவர். மேலும் ஊமைத்துரை, கட்டபொம்மன் போன்ற மருது சகோதரர்கள் போன்றவர்கள் எல்லாம் சமமாக கருதக்கூடிய அளவிற்கு ஒரு போராட்ட வீரராக திகழ்ந்தவர் என்ற பெருமைக்குரிய இவரும் ஆவார். வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்ற வகையில் பல்வேறு போராட்டங்களை செய்து இந்தியாவிற்காகவும் சுதந்திரத்துக்காகவும் போராடிய ஒரு உழைப்பாளி. பல்வேறு ஆற்றல்களை உள்ளடக்கி இருந்தாலும் வ.உ.சியின் ஆமை போல் உள்ளடங்கியிருந்த அரசியல் திறமைகள் எல்லாம் போற்றுதலுக்குரியதாக இருந்தது. மேலும் அவர் வழக்கறிஞர் பயின்ற போதும் தமிழ்நாட்டிற்காகவும் அந்த இந்திய இந்திய நாட்டின் விடுதலை உணர்வோடு பயணித்தவர் என்பது பெருமைக்குரியது. ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி பல்வேறு இன்னல்களை சந்தித்து தன் தனதுடைய பாரிஸ்டர் பட்டத்தையும் இழந்தவர். மேலும் கப்பல் போக்குவரத்தால் மக்களிடம் சுதந்திர உணர்வை ஏற்படுத்திய ஒரு மிக பெரும் ஆளுமை. சுதந்திர போராட்டத்தில் மக்களிடம் அதிக சுதந்திர உணர்வை ஊட்டியதால் ஆங்கிலேயருக்கு எதிராக இருப்பதாக கூறி சிறையில் அடைக்கப்பட்டு இன்னல்களை எல்லாம் சந்தித்தவர். மேலும் சிறையில் அடைக்கப்பட்ட போதும் நாட்டுப்பற்றோடு இருந்து தன்னுடைய அந்த வலிமையான ஒரு கொள்கையை மேற்கொ மேற்கொண்டு இருந்தார் என்பதும் பெருமைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி.